நீர்க்கட்டை உடைக்கும் முள்ளங்கி பயன்படுத்தி காரசாரமான துவையல் தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். முள்ளங்கி 4, உளுந்து 2 ஸ்பூன், வேர்க்கடலை 3 ஸ்பூன், கடலை பருப்பு 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 5, புளி நெல்லிக்காய் அளவு, காய்ந்த மிளகாய் 2, கறிவேப்பிலை 1 கொத்து புதினா தழை 1 கைப்பிடி பெருங்காய பொடி 1 சிட்டிகை உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட முள்ளங்கியை தோல் நீக்கி சுத்தம் செய்து சிறு துண்டாக நறுக்கி தனியே தயாராக எடுத்து வைக்கவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட வேர்க்கடலையை கடாய் ஒன்றில் சேர்த்து வறுத்து எடுக்கவும். பின் இந்த வேர்க்கடலையை ஆறவிட்டு தோல் நீக்கி சுத்தம் செய்து கொள்ளவும். தற்போது துவையல் செய்வதன் முதல் படியாக கடாய் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் வறுத்த வேர்க்கடலை, உளுந்து, கடலை பருப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி இறக்கவும். பின் இதே கடாயில் சிறிதளவு எண்ணெயுடன் நறுக்கிய முள்ளங்கி, உப்பு, புதினா தழை, பெருங்காய பொடி சேர்த்து 2 முதல் 3 வரை நிமிடங்கள் கிளறி பின் பாத்திரத்தை மூடி 4 நிமிடங்களுக்கு வேக வைத்து இறக்கவும். இச்சேர்மங்கள் அனைத்தும் நன்கு ஆறியதும் மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ள துவையல் ரெடி. தயாராக உள்ள இந்த முள்ளங்கி துவையலை சுட சுட வடித்து எடுத்த வெள்ளை சாதத்துடன் சேர்த்து ஒரு தட்டில் வைத்து ருசியாக பரிமாறவும்.